கால் பாதத்தில் வந்து எரிச்சல் வரும், ப்ரிக்கிங் சென்சேஷன் வரும், ஸ்டிச்சிங் சென்சேஷன், அதாவது குத்துவது போன்ற வலி ஏற்படும். அதனால அவங்க நடப்பதில் சிரமங்கள் இருக்கும். அந்த எப்போ பார்த்தா ஜில்லுன்னு இருக்கும் சிலவங்களுக்கு, ஐ மீன் கூலாக இருக்கும். ஸோ இது மாதிரி பிரச்சனைகள் வந்து வெளில வரதுக்கு அக்குபஞ்சர் பாயிண்டை பார்க்க போகிறோம். பாருங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்று ரெண்டு மூணு நாலு, இது வந்து எக்ஸ்ட்ரா தேர்ட்டி சிக்ஸ்னு பேர். ஸோ இந்த நாலு புள்ளியும் இந்த நாலு புள்ளியிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபர்ஸ்ட் விரல், அதாவது பெரிய பெருவிரலுக்கும் செகண்ட் விரலுக்கும் இடையில வெப் மார்ஜின்லேருந்து பாயிண்ட் ஃபைவ் ஒன் மேலே, அந்த இணைப்பு திசையிலேருந்து பாயிண்ட் ஃபைவ் ஒன் மேலே இருக்கும். அது மாதிரி இந்த ரெண்டாவது விரலுக்கும் மூணாவதுக்கு இடையில, மூணாவதுக்கு நாலுக்கும் இடையில, நாலுக்கும் அஞ்சுக்கு இடையில இருக்கும். ஸோ இந்த இடத்துல வந்து நீங்கள் அக்குபஞ்சர் அக்குபஞ்சரிஸ்ட் வந்து அக்குபஞ்சர் பண்ணிக்கலாம். அக்குபஞ்சர் பண்ண முடியாதவங்க அக்கு ப்ரெஷர் பண்ணீங்கனாலே இந்த இங்கே ரத்த ஓட்டம் அதிகரித்து அந்த Diabetic Neuropathy.